பாலாற்றின் வடகரையில் காட்பாடி நெடுஞ்சாலையில் காந்தி நகரில் பழமை மிகுந்த அருள்மிகு சொர்ணமுகீஸ்வரர் வகையறா திருக்கோயில் அமைந்துள்ளது. இத்திருக்கோயில் அருகில் ஒரு சிறு ஓடை இருந்தது. அதில் இருந்த பிள்ளையாரை எடுத்து வந்து இந்த கோயிலில் எழுந்தருளச் செய்துள்ளார்கள். அதனால் இந்த கோயிலுக்கு ஓடை பிள்ளையார் என்ற சிறப்பு பெயரும் உண்டு. இங்கு அமைந்துள்ள அருள்மிகு சொர்ணமுகீஸ்வரர் மேற்கு நோக்கியும் தெற்கு நோக்கி அருள்மிகு சவுந்தரநாயகி அம்மையும் எழுந்தருளியுள்ளார்கள். இந்த இறைவனுக்கு தினசரி பூஜை செய்து சந்தன பொட்டு வைப்பது வழக்கம். அந்த சந்தன திலகம் மறுநாள் சொர்ணமாக மாறியிருக்கும். அதனை கொண்டு பூஜை காரியங்கள் செவ்வனே நடைபெற்று வந்தன. ஒரு நாள் உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் அர்ச்சகர் தன் மகனிடம் அப்பொறுப்பை ஒப்படைக்க அவன் பிள்ளை பிராயத்து இச்சைக்கு இணங்க பெரிய சொர்ணமாக கிடைக்கட்டுமே என்று பெரிய திலகமாக இட இறைவனும் சந்தனமாகவே இருந்து விட்டார். இவ்வாறு இந்த கோயிலுக்கு சொர்ணமுகீஸ்வரர் என்ற பெயர் வந்தது. இச்சிவலிங்கத்திற்கு கற்பூர ஆராதனை செய்யும்போது கற்பூரம் ஒளி பிரதிபலிப்பதை இன்றும் கண்கூடாக காணலாம். மக்கள் அனைவரும் இந்த கோயிலுக்கு வந்து தங்கள் விருப்பம் நிறைவேறுவதை மகிழ்ச்சியுடன் சொல்கிறார்கள். நீங்களும் இந்த கோயிலுக்கு விஜயம் செய்து அருளை பெற வேண்டும்.